போட்டோ அடியா, போட்டோ எடுத்து அப்படியே அப்படியே அப்படி போ.
ரோசாப்பு மணமணக்கும் ராசாத்தி வந்து நின்னா, அத்தரு மணமணக்கும் என் ஆத்தா வந்து நின்னா, பன்னீர் மணமணக்கும் பாலநாகம்மா பக்கத்துணை வந்து நின்னா, பாலு மணமணக்கும் என் பத்தினிய வந்து நின்னா, இந்த எல்லை எல்லாம் பூ மணக்கும். புத்துக்குள்ள குடியிருக்கும் ஏந்தாயி ஆத்தா, புத்துக்குள்ள குடியிருக்கும் ஏந்தாயி நாகக்கண்ணி வாடியம்மா. சந்தன மணமணக்கும் சவ்வாது மணமணக்கும் ஏந்தாயே இருந்து வரம் கொடுப்பா, இன்னல்கள் தீர்த்து வைப்பா, வந்தவின தீர்த்து வைப்பா, வரம் கொடுத்து காத்து நிப்பா. அரளிப்பூ மாலைக்காரி செம்பருத்தி பூ மாலைக்காரி ரோசா பூ மணமணக்கும் ஏந்தாய ராசாத்தி வாடியம்மா. சித்தருக்கெல்லாம் சித்தனப்பா எங்க லட்சுமண்ணே வாசலில பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும், வந்திருக்கும் மக்கள் எல்லாம் வளமாக வாழ வேணும். 21 தெய்வங்களா 61 பந்திகளா அத்தனை தெய்வங்களும் என் தாய புத்து நாகம்மா வாசலுக்கு வரம் கொடுக்க வாரும் அம்மா. இந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்வாக்கு அருள்வாக்கு தந்திடணும். என் தாய புத்து நாகம்மா வாழ்த்தி வரோம் தாரும் அம்மா. புத்துக்குள்ள குடியிருக்கும் நாகம்மா புறப்பட்டு எழுந்து நீ வாடியம்மா. வந்திருக்கும் மக்கள் எல்லாம் நினைச்ச வரங்களை கொடுக்க வேணும்.
அங்கிட்டு போயிடு.
ஏந்தாய கண்ணு நல்ல மையக்காரி கருங்குந்தல் அலங்கியம்மா கருணாகம் தொடையிலையா முரண்டிருக்கும் என் சர்ப்பக்கண்ணி ஏழு தங்கமார்களும் வரம் கொடுக்க வேணுமம்மா. ஏந்தாய வரம் கொடுக்க வேணுமம்மா. புத்துக்குள்ள குடியிருக்கும் நாகம்மா வாடி, சக்தியில பெரியவளா நாகம்மா வாடி, அரளிப்பூ மாலைக்காரி நாகம்மா வாடி, ஏ வாடி ஏ வாடி ஏ ஆடி இங்க வாடி, ஏய், ஏய், நீ வாடி ஏ வாடி ஏ ஆடி இங்க வாடி. புத்துக்குள்ள குடியிருக்கும் நாகம்மா வாடி, சக்தியில பெரியவளா நாகம்மா வாடி. ஆத்தோய்.